அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நம்முடைய இந்திய தேசம் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நாளை கொண்டாடி வருகிறது. நம்முடைய இந்திய தேசம் தான் அடைந்திருக்கிற சுதந்திரமும் தான் பெற்றிருக்கிற குடியரசும் எளிதில் நமக்கு கிடைத்த ஒன்றல்ல. இந்தியா ஒரு அற்புதமான தேசம். எல்லா வளங்களும், எல்லா வகையான நிலங்களும், எல்லா இன மக்களும், எல்லா மதத்தவரும், எல்லா ஜாதியினரும், எல்லா மொழியினரும் ஒருங்கே அமைந்த உலகத்தில் மிக சிறந்த நாடு இந்தியா. இந்தியாவை போல ஒரு மத சார்பற்ற நாடு நீங்க பார்க்கவே முடியாது. இந்தியாவை போல எல்லா வளங்களும் கொண்ட நாடை நீங்க பார்க்கவே முடியாது. இந்தியாவை போல வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாட்டை நீங்க பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட நாட்டை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக தேவனை நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அதே நாளில பாருங்க, நம்முடைய இந்திய தேசத்துல இந்த குடியரசும் சுதந்திரமும் நமக்கு கிடைப்பதற்கு எண்ணற்ற தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் போராடி இருக்கிறார்கள். அதையும் நாம் நினைவு கூற வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து நம்முடைய இரட்சகராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து வர காத்திருக்கிறோம், எதிர்பார்த்திருக்கிறோம். பாருங்க, இந்தியா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு தேசமாய் இருக்கிறது போல கர்த்தர் நமக்கு நித்திய நித்தியமாய் யுகம் யுகமாய் எந்த விதமான துன்பமும் துயரமும் வேதனையும் பாவமும் பலவீனங்களும் இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு வைத்திருக்கிறார். அது கிறிஸ்துவுக்குள்ளாய் அதை நியமித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு ஒரு அற்புதமான விடுதலை கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடத்தில் நம்முடைய இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்தது. இது இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் வாழ்வதற்காக கிடைத்த சுதந்திரம், அந்நிய தேசங்களிலிருந்து நமக்கு கிடைத்த விடுதலை. இது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் எண்பது வருடம் நூறு வருடம் வாழ்கிற வாழ்க்கைக்காக இவ்வளவு முக்கியத்துவம் நாம் கொடுக்கிற நாம் நித்திய நித்தியமாய் யுகம் யுகமாய் சாவாமையோடு அழியாமையோடு வாழப்போகிற வாழ்க்கை குறித்து எவ்வளவு நாம் யோசிக்க வேண்டும், எவ்வளவு நாம் அதை குறித்து சிந்திக்க வேண்டும், அதற்காக எப்படிப்பட்ட செயல்களை நாம் செயல்பட வேண்டும். வேதத்தில் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து இரட்சகராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து வர எதிர்பார்த்திருக்கிறோம். நான் சொல்றேன் பாருங்க, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் அல்ல. நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை ஒன்று மரணத்திற்கு பிறகுதான் இருக்கிறது.
இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாம் அடைகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பலவீனங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள் இவைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு என்பது நித்தியத்தில் நமக்கு காத்து, அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். இந்த உலகம் ஒரு பிளே கிரவுண்ட் போல. வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர், ஒரு பிளே ரைட், அவர் சொல்றாரு, இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள் அப்படின்றார். நான் என்ன சொல்றேன், இந்த உலகம் ஒரு ஒரு விளையாட்டு களத்தை போன்றது. நாம் இங்கே வாழ்கிற வாழ்க்கை அதுதான் நம்முடைய நித்தியத்தை அது தீர்மானிக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது பாவம் இல்லாதவராய் வாழ்ந்தார். இயேசு சொன்னாரு, என்னில் பாவம் உண்டென்று யார் என்னை குற்றப்படுத்த முடியும்னு கேட்டார். இந்த உலகத்துல இதை போல யாராவது கேட்க முடியுமா? என்னில் பாவம் உண்டென்று யார் என்னை குற்றப்படுத்த முடியும் என்று இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கேட்டார். இதை போல இந்த உலகத்தில் வேற யாராவது சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. அவர் பாவமில்லாதவராய் வாழ்ந்தார், அப்பழுக்கற்றவராய் வாழ்ந்தார், பரிசுத்தமாய் வாழ்ந்தார், நீதியாய் வாழ்ந்தார். அதனால தான் நம்ம அவரை பின்பற்றுகிறோம். அதனால இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு தற்காலமான ஒரு வாழ்க்கை. அதனால இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் சீக்கிரத்துல வரப்போறார். அவரை சந்திக்க நீங்க ஆயத்தப்படுத்துங்க. அதே நேரம் பாருங்க, அதே நேரத்துல ஒருவேளை அவருடைய வருகை தாமதமானால் நாம் அங்கே அவரை போய் சந்திக்கும் ஆயத்தமாகுங்க. நம்முடைய தேசம் சுதந்திர தேசம். அதை போலவே இன்னொரு மகா பெரிய சுதந்திரமான தேசம் இருக்கிறது, அதுதான் பரலோகம். அதற்காக ஆயத்தமாகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.